ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய உணர்வுகள், உள் உணர்வுகள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைந்து இருக்கிறார். அப்போ சுக்கிரன் மறைந்து விட்டாரே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஆனா அதே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சுக்கிரன் நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்து திக்பலத்தோட வலிமையாக தான் இருக்க போறார். உங்க ராசியில குருவும் செவ்வாயும் இணைவு பெற்றிருந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கிறதுனால மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ நடைபெறக்கூடிய அந்த மனநிலை, அதில் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், பெரியோர்களினுடைய ஆதரவுகள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படிப்பட்ட தன்மை இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த ரெண்டாம் அதிபதி யாரு? புதன் பகவான். அவர் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கார். தனக்கு மூன்றாம் இடத்துல, அது சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு தெம்பாக இருக்க போகிறார். அதிநட்பு வீட்டில் இருக்கார் அல்லவா? அப்ப தனத்துக்கு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. புத்திசாலித்தனத்தின் மூலமாக நல்ல தன வருவாயை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கும். எந்த சூழ்நிலை? பேச்சின் மூலமாக, அறிவின் மூலமாக, புத்திசாலித்தனம் மூலமாக கூடுதல் வருவாய் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும். இதுவரைக்கும் பத்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு ஒரு சிலருக்கு வேலையில் ஒரு திருப்தியற்ற தன்மை தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா சனி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ அந்த வகையில் பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த இடத்தை சில வகையில் உங்களுக்கு கெடுத்து கொண்டிருந்தார். எப்படி கெடுத்து கொண்டிருந்தார்? நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த படித்த உண்டான வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறீங்க, வேலையில் இல்லைன்னு நான் சொல்ல, ஆனால் அந்த வேலையில் முழு திருப்தியோடு இருக்கிறீர்களா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஆனா இப்போ இந்த ஆடி மாதத்திலிருந்து ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா சனி பகவான் வக்ரமாக இருக்கார். வக்ரம் என்ற என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் திருப்தி இல்லாத நிலையில் இருக்கின்ற வேலையில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இனி உங்களுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். என்ன திருப்தி உங்களுக்கு கிடைக்க போகிறது? படித்த படிப்புக்கு உண்டான ஒரு நல்ல வேலை கிடைக்க போகிறது. வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. அல்லது ஒரு இடமாற்றத்துக்காக ஒரு மூன்று நான்கு மாதங்களாக எனக்கு ஒரு இடமாற்றம் மாறணும், எனக்கு மாற மாட்டேங்குதே, ஸோ இந்த மாதிரி அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கு இப்போ மாறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கும்.
வியாபாரத்தில் ஒரு தேக்கமா இருந்தது, ஒரு மந்தமா இருந்தது, ஒரு டல்லா இருந்தது, இப்போ சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது அந்த மந்த தன்மையை நீக்கி இப்போ சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் இருக்கும். ஏன்னா உங்க ராசியிலே குரு செவ்வாய் இணைந்து மங்களகரமான விஷயத்திலோட சந்தோஷமான உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய தன்மை. அப்போ ஒரு வேலையில சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களை புரிந்து கொள்ளாத உங்க உயரதிகாரிகளும் உங்களை புரிந்து கொள்வார்கள். இவரை நம்பி ஒரு வேலை கொடுத்தால் அவர் கட்டின கச்சிதமாக முடிப்பார் என்கின்ற தன்னம்பிக்கை அவர்களுக்கு பிறக்கும். உங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு ஒரு இதுவரைக்கும் வேலை செஞ்சுட்டேன், இனி ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் பாக்கியத்தை பார்க்கிறார். அப்போ நீங்க ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு கனவு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த கனவின் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்க மனைவி அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுடன் ஒரு சொந்த தொழில் செய்யலாமா என்கின்ற அந்த உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அந்த மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த ஆடி மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். சரி, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு உகந்ததா அல்லது ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய ஆடி பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல வந்து அமருகிறார். அப்போ நான்காம் இடம் என்பது வீடு வண்டி நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தில் சுக்கிரன் வந்து அமையக்கூடிய தன்மையில சுக்கிரன் வீட்டுக்காரகன்ங்கிறதுனால வீட்டை வாங்க வைப்பார், நிலத்தை வாங்க வைப்பார், இடம் வாங்க வைப்பார். இதுவரைக்கும் இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு அகல வைப்பார். ஏன் அகல வைப்பார்? இதுவரைக்கும் நிலக்காரகனான சுக் செவ்வாய் வந்து சனியோட ராகுவோட சனி பார்வையோட இருந்து ஒரு வகையில் கெடுத்து கொண்டிருந்தது. சகோதர வகையில் பிரச்சனையா இருந்தது, இடத்துல பிரச்சனையாக இருந்தது, இடம் சார்ந்த விஷயங்கள் இழுவையில் நிலுவையில் இருந்தது. இப்போ அதெல்லாமே சரியாகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அப்போ வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலம். படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்தி கொடுக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நிச்சயமா படிப்புக்கு குருவையும் புதனையும் பாருங்க. குரு பகவான் சந்தோஷமான மனநிலையில் உங்க ராசியிலேயே செவ்வாயோட இணைவு பெற்று குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய தன்மை. புதன் பகவான் சிம்ம மனையில் அதிநட்பு வீட்டில் சந்தோஷமான உணர்வுடன், சூரியன் வீட்டில் புதன் வந்து அமர்ந்தாலே அங்கே சந்தோஷமான ஒரு உணர்வுடன் இருக்கும். அப்போ இதை படிக்கலாம் அதை படிக்கலாம் என்கின்ற உத்வேகம். நீங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறீங்களோ அது மனநிறைவோடு படிக்கக்கூடிய தன்மை, ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அத்தனை தன்மைகளும் படிப்பு சார்ந்த அனைத்து விஷயங்களும் இந்த மாதம் ரிஷப ராசினருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா?
ஸோ குழந்தைத்தான் நமக்கு பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதம் அதற்கு நமக்கு உகந்ததாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு அப்படின்னு பதில் சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன்? அஞ்சாம் இடம் என்பது குழந்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அந்த குரு செவ்வாயோட இணைவு பெற்றிருந்து ஒரு மங்களமான ஒரு விஷயத்துடன் இருந்து குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற விஷயத்துல குரு பார்க்கக்கூடிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவார் என்ற அமைப்புல நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறப்புல சாதகம் உண்டு. இதுவரை கேது இருந்தார், சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ ஞானத்தை கொடுப்பார். ட்ரீட்மெண்ட்ல இருப்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். கேதுங்கிறது மருத்துவத்துக்கான ஒரு கிரகம் அல்லவா? அப்போ மருத்துவம் சார்ந்த விஷயத்துல அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த மாதம் சந்தோஷ உணர்வு, பாக்கியத்தை. ஏன்னா குரு பாக்கியத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணுமோ அந்த பாக்கியம் குழந்தை பாக்கியமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா எல்லா பாக்கியம் எனக்கு இருக்கு, செல்வம் இருக்கு, வீடு இருக்கு, வசதி இருக்கு, வேலை இருக்கு, ஆனா குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லையே என்ற ஏக்கத்தில் இருந்து கொண்டிருப்பீர்களா? அதற்கு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆடி மாதம் அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். சரி, கடன் விஷயங்கள் குறையுமா? கடன் சார்ந்த விஷயங்கள் நமக்கு என்ன? ஆறாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. ஸோ ஆறாம் இடத்தில் கடனை கொடுக்கக்கூடிய, கடனை நசுக்கக்கூடிய அந்த ஆறாம் இடத்தை எந்த கிரகமும் பார்ப்பது இல்லை. ஆறாம் இடம் சும்மா இருக்கு, வெற்றிடமாக இருக்கிறது. ஆனா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். சுக்கிரனுக்கு மூன்றாம் இடம் மறைவு. அப்ப ஆறுக்குரியவன் மூன்றுல மறைஞ்சு என்ன? கடன் இல்லை, கடனால பெரிய பிரச்சனை இல்லை. அப்படி கடன் இருந்தாலும் கடனை தீர்த்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கும். கடனை அடைத்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை கொடுக்குமே, அதுவே ஒரு மிகப்பெரிய இதல்லவா? அப்போ கடன் சார்ந்த விஷயத்துல பெரிய ஒரு அழுத்தம், பிரஷர் உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தரும். ஏன் ஆற்றலை தரும்? அங்க ராசியில குரு இருக்கார், எதையும் பார்த்துக்கலாம். அப்படி இந்த கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு, பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. இதுவரைக்கும் நீங்கள் வழிபட்ட அந்த கடவுளினுடைய பிரார்த்தனை, அந்த அந்த கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பன்னெண்டுல போய் மறைஞ்சார். கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா குரு பன்னெண்டுல இருந்தார், குரு பலன் இல்லை, திருமணத்தில் தடை இருந்தது. ஆனா இப்போ அந்த குரு பல உங்களுக்கு உண்டு. குரு உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். கடந்த ஒரு இரண்டு வருடமாகவே சனியும் அந்த ஏழாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். இப்ப சனி வக்ரமாகி விட்டார். அப்போ அந்த கெடுபலன் குறைகிறது, குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ இதுவரைக்கும் இந்த தடை என்ற விஷயங்கள், திருமண தடைங்கிற விஷயங்கள் விலகிவிட ஆரம்பித்து விட்டது. சுப காரியங்கள் உங்க வீட்டில் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினருக்கும் நடக்கக்கூடிய தன்மை.
ஏன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருந்தார் அல்லவா? அப்போ செவ்வாய்ங்கிறது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் அல்லவா? அப்போ உங்களுக்கும் திருமணம் நடக்கல, உங்களோட கூட பிறந்தவர்களுக்கும் திருமண தடை இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ அது அத்தனையும் விலக இருக்கிறது. கூட்டாளிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், கூட்டுத் தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். அதே சமயத்தில் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பை தரக்கூடிய தன்மை, சமூக உணர்வுகள் இருந்துட்டு இருப்பீங்களவா, சமுதாயத்துக்கு நற்பலனை செய்யணும், எனக்கு பணம் இருக்கு, பட் ஏதாவது ஒரு தர்ம காரியங்கள் செய்து அதன் மூலம் பு புகழையும் அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் இருக்கிறது. ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கு. ஒன்பதாம் நடந்தால் என்ன பாக்கியம் இருக்க போகிறது, தகப்பன் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. எந்த பாக்கியத்தை நினைத்து வருத்த வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, கிடைக்கலையே கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள் அல்லவா, அந்த பாக்கியத்தில் ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒன்று தனபாக்கியம், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்கியம், ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பதினொன்னுல ராகு இருக்கு. வெளிநாட்டின் மூலமாக நல்லுணர்வுகள், வெளிநாட்டு தொடர்புகள் உருவாக்கும். அந்நிய மதத்தினர் மூலமாக இருந்து வந்த சில கசப்புணர்வுகள் விலகக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வம்பு வழக்கு இந்த மாதிரியான தன்மைகள் சிக்கி கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விலகக்கூடிய தன்மை. ஆனால் யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கார், சந்திரனாக வர்றார், சந்திரன் மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது. உடல்நலம் சார்ந்த விஷயத்துல பெரிய பிரச்சனை, பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. பெரியோர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதை மட்டும் செஞ்சுக்குங்க. புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, புதியதில் இன்வெஸ்ட் பண்றதை கொஞ்சம் நிறுத்தி வைப்பதும் கொஞ்சம் இந்த மாதம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த வயதானவர்கள் அப்படின்னால அந்த சனியை குறிக்கக்கூடிய தன்மை. சனி பத்தில் இருக்கார், எதையாவது ஒன்று செஞ்சு கெடுத்து விடுவார். ஸோ அந்த மாதிரி வயதானவர்களாக இருந்தால் நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படி கண்டினியூ பண்ணுவது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மொத்தம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய, நல்ல தன்னம்பிக்கை குறிக்கக்கூடிய, அரசு அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய நிலையில வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.